அருமை, சூப்பர். ஆகா, அழகா போதியா, அழகா வாழப்பாடி பேலூர் சூப்பர்.
மாட்டை கை.
ரோஜாப்பு மாலை குலுங்க குலுங்க போகுதுப்பா. பெரிய மாலை மாட்டோட சூப்பர் சூப்பர்.
ஆமா,
வாழை மரத்தை ஊத்தி கிழிக்குது கிழிக்குது. சூப்பர்யா சூப்பர்யா, அருமையான பாய்ச்சல். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர், அழகான மாடுப்பா.
மாட்டை வெளியேத்துப்பா.
ஒரே ஒரு ஜம்ப் தான், மாடு வெற்றி பெற்றது. கிட்ட கொடுங்க.
Hot box.
Super சூப்பர்ப்பா. மாட்டை பிடிச்சா 5000 ரூபாய்.
மாட்டுக்கு பரிசு இல்ல.
மாட்டை பிடிச்சா 5000 ரூபாய் ரொக்க பரிசு. கந்தர்வகோட்டை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மங்கள கோயில் பரமசிவம் வழங்க ரொக்க பரிசு.
மாட்டுக்காரன் நிக்காத.
ஏப்பா கண்ணில படாத தூசி.
சுத்து மாடு. ஆகா ஆகா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகான மாடு. சூப்பர்ப்பா, அருமையான பாய்ச்சல் மாடுப்பா. ஆகா, அருமையான ஜம்ப். ஆகா, மாடு தடுமாறி. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
தம்பி தம்பி
செயலாளர் மங்களா கோவில். சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. உற்று உற்று உற்று.
தம்பி பரிசு வாங்கினியா?
மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிக்க வாங்கிக்க.
போயிட்டே இரு. வேணும்.
நாமக்கல் மாவட்டம் ஏகேசி குரூப் கரியாம்பட்டி பூமாறன். ஆகா, சூப்பர் சூப்பர்ப்பா. ஆகா, ஒரு தீர்வு கண்டுட்டு வாங்க, அப்புறம் சொல்றோம். ஒரு ஆள் புடி. அருமையான சூப்பர், அழகான மாடு.
22
மாடு வெற்றி. ஆகா, சூப்பர் சூப்பர், அழகுடா, அற்புதம்.
வாங்கி இங்க மாமா வாங்கி.
அம்மானிப்பட்டு ஐயாவு மாட்டின் பெயர் கருடன். கருடன் தம்பி அங்க பாரு டைவ பத்தியா, அங்க பாரு டைவ. மாடு நல்லா விளையாடுதோ இல்லையா, அந்த தம்பி நல்லா விளையாடுறப்ப. சூப்பர் தம்பி. ஸ்கூல் அப்படி போடு, அப்படி போடு. சூப்பர்.
டேய் தம்பி போப்பா ஓரமா.
இப்படி வாடியில் வந்து காளைகளோடு விளையாடுவதுதான் சிறுவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குமே தவிர மொபைல்ல விளையாடுவது மகிழ்ச்சியா இருக்காது.
தம்பி.
சூப்பர்.
மாட்டை கை ஒரு
எட்டாம்படி கருப்பு. சூப்பர்யா ஐயா, சூப்பர். கருப்பையா அழகையா நிக்கிறாருப்பா. கருப்பு சூப்பர் சூப்பர். கைத்தோட கில்லனூர் எம் பழனிசாமி. சூப்பர். ஆகா, சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆனா
அருமையான மாடு மாடா இருக்கு. நீங்க ரவுடின்னு பேர் வைக்கிறீங்க. சூப்பர் சூப்பர். ஆகா,
மாட்டை ஒரு ஆளு கட்டு கொடுங்க.
சூப்பர். மாடு வெட்டு. பட்டையன் கோயில் மாடுப்பா. தக்கன் சார் ரெங்கராஜ் மாடு. சூப்பர்.
கமிட்டி ஒழுங்குமுறை.
ஆகா, சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர். ஆகா, சூப்பர். திருப்பூர் பூபதி மாடு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்ப்பா, அழகான மாடு, அற்புதமான ஜம்புப்பா, நல்ல சூப்பர்.
ஆனா கைத்தோட வந்ததுன்னா ஒருத்த முடி, ஒருத்த முடி.
மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு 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 விட்டுரு. இல்ல இல்ல, ஸ்டார்டிங் இங்க ரெண்டு பேரும் புடிச்சிட்டீங்க. வாடியில இருந்து 2 மீட்டர் 2 பேரும் புடிச்சிட்டீங்க. அருமையான மாடு. சூப்பர். அண்ணா அடுத்த சீட்டு கொடுங்க. சூப்பர். பெரிய மாடு, ஈசன் மாடு.
மாட்டை கைத்தோட விடாதீங்க.
சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாட்டை ஒரு ஆள் புடி, விடாத, பரிசு கிடையாது.
மாடு வெற்றி விட்டுரு விட்டுரு விட்டுரு.
பொங்கல்
மாட்டு வியாபாரி மூக்கன் மாடுப்பா. வியாபாரின்னு எழுதுங்கப்பா, ஏவேரின்னு எழுதி.
அருமையான
சூப்பர், அருமையான புடி, அருமையான புடி, அருமையான முயற்சி. சூப்பர் சூப்பர் மாடு டோலு டாலு சூப்பர், அருமையான மாடு. மாடு எவ்வளவு அழகா இருக்கு. ஆனா குணா மாடுப்பா, கைத்தோட விடாதீங்க. அதான் சூப்பர் புடி, சூப்பர் புடி, விட்டுறாத. அருமையான புடி, சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர், காளையும் சூப்பர், காளையும் சூப்பர், சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டுரு. மாட்டு குட்டி புலிப்பா, ஸ்ரீ அண்ணா காம சூப்பர் சூப்பர். குட்டி புலி அருமையா போகுதுப்பா, குட்டி புலி அருமையா போகுது. வீட்டுல உட்காந்துருக்கவங்க பழைய வீடு அண்ணே. சூப்பர் சூப்பர். வெள்ளை முனியாண்டவர் கோவில் காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த சன் சைடு எல்லாரும் சூப்பர் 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 மாடுப்பா.
மாட்டு வாங்க, கட்டில வாங்க.
திருப்பட்டம் பழங்கானக்குடி சத்தியமூர்த்தி மாடு சூப்பரா போகுதுப்பா. சத்தியமூர்த்தி மாடு வெற்றி. வருவாய்த்துறை
மாட்டை கைத்தோட விடாத.
சூப்பர்ப்பா மாடு.
அருமை.
ஒன்றிய கழக செயலாளர் பரமசிவ மாடுப்பா. எங்க ரொக்க பரிசுகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற
போயிடுச்சு போயிடுச்சு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆகா ஆகா அது போறது. ஆகா அழகுடா அழகுடா.
மாடு ரிட்டர்னு, வெயிட் பண்ணுங்க. மாடு ரிட்டர்னு.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி, எச்சரிக்கை.
அடுத்த மாட்டை அவுக்க வேண்டாம், வெயிட் பண்ணுங்க.
அப்படி ரெண்டு பேரும் முடிச்சா கிடையாது. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு.